முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட புளிக்குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் காஞ்சதும் நான் ஆல்ரெடி கத்திரிக்காயை நாளாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்தளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ அதே பேனில் ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், இது கூடவே ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதில் நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினது இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இதில் நான் முருங்கைக்காய் ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அந்த புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்க, புளியோட பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ நம்ம இதில் ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. அப்பப்போ ஓப்பன் பண்ணி கிளறி மட்டும் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்ட புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.